Hi hello, welcome to my new video. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் அழகான மலர்களெல்லாம் மலர்ந்துருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சஜஷன்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். லைக்கும் ஹைப்பும் கொடுக்க மறந்துடாதீங்க. நம்மளோட ஹல்க் அப்படிங்கிற வெரைட்டியோட ஃப்ளவர் தான் இது. ரொம்ப சூப்பராக அழகாக தனியாக மலர்ந்துருக்கு. இதோட கலரே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலர். நல்ல செந்தாமரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலர் தான் இது. ரொம்ப அருமையாக இருக்கும். ஆக்சுவலி வந்து இது இதோட ஃப்ளாட்டிங் லீஃப் கூட எனக்கு வந்திருக்கிற ஒரு பட்டு தான். பாருங்கள், இதுதான் வந்து அந்த ஃப்ளாட்டிங் லீஃபு. பெரிய ஃப்ளாட்டிங் லீஃப் கூட எனக்கு வந்த பட்டு தான் இது. ஸ்டாண்டிங் லீஃப் கூட இன்னொரு பட்டு இருக்குது பாருங்கள். இந்த பட்டும் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வளரும், அழகாக மலரவும் செய்யும். இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஹல்க்கு வந்து காட்டியிருக்கேன். என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்க பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஹைட்டாகவே ரொம்ப அகலமாக அழகாக பூக்கக்கூடிய ஒரு சூப்பர் வெரைட்டி தான் ஹல்க்கு. ஹல்க்குங்கிற பேர் மாதிரியே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து நம்மளோட ரெட் லகூன் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். இதுவும் வந்து இதோட இம்மெச்சூர் ப்ளூம் தான். ஆனால் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் இதோட கலரு. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் தான். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் பியூவராக நம்மளுக்கு வந்து நல்ல ரெட்டிஷ் கலரில் வராது, ஒரு பிங்கு கலர்ந்த ரெட்டில் தான் நம்மளுக்கு வந்து லோட்டஸில் ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். ரொம்ப அழகாக இருக்குல்ல? ரெட் லகூன் தான் இது. அடுத்ததாக வந்து நம்ம ஐஸ்வர்யாவோட ஃப்ளவர் தான். இது தொட்டால் மலர்ற மாதிரி அழகாக இருக்குது நம்ம ஐஸ்வர்யா. ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி தான் ஐஸ்வர்யா. எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்துட்டிங்கன்னா மலர வச்சா ஒரு விதமாக இருக்கும், இல்லைன்னா தனியாக மலரும்போது வேறொரு அழகாக இருக்கும். ரெண்டு இதுலேயுமே வந்து ஐஸ்வர்யா ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு லைட்டான ஒரு ஷேடு, ஒரு டபுள் ஷேடு அப்படின்னுலாம் கூட சொல்லலாம். பெட்டல் டிப்ஸில் வந்து அந்த கலர் வந்து நல்லா டார்க்காக வரும். அதே மாதிரி சென்டரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா க்ரீனும் எல்லோயும் கலந்தும் வரும். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? ஐஸ்வர்யா வந்து ஃப்ளாட்டிங் லீஃப்லேருந்தே நம்மளுக்கு பட்டும் ஃப்ளவர்ஸும் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இங்கேயும் பாருங்கள் பட்டு இருக்குது, நிறைய பட்டு வரும். கண்டினியூஸாக பூத்துட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் ஐஸ்வர்யா.
அடுத்ததாக வந்து வர்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான் நான் காட்ட போகிறேன். இந்த வர்ணாவோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இதோட சென்டரில் பார்த்துட்டிங்கன்னா பெட்டல்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு ஒயிட்டும் க்ரீனும் கலந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு அழகாக தான் இருக்கும். ஆக்சுவலி வந்து இதில் வந்து மெச்சூர் ப்ளூம் இல்லை இது, ஆனாலும் இந்த ஃப்ளவரே ரொம்ப அழகாக இருக்குது. நேற்று நல்லா மழை பெஞ்சதுனால மலர வைக்கும்போதே தண்ணி அப்படியே கொட்டுது, இருக்கிற பெட்டல்ஸ் கொட்டிடுச்சு. அதனாலவே அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து கொஞ்சம் வாட்டர் லில்லிஸும் நான் வச்சுருக்கேன். எல்லாம் நல்லா அழகாக டெய்லியுமே பூ கொடுத்துட்ருக்கு. நம்மளோட பர்பிள் ஜாய் தான். அதே மாதிரி பீச் ப்ளோ அப்படிங்கிற வெரைட்டி ரொம்ப அழகாக நிறைய ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு. இந்த பிளான்ட் வந்து சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் இதோட ரேட்டு. வேண்டவங்க சொல்லுங்கள், கொடுக்குறேன். அதே போல் இன்னொரு அழகான ப்ளூ வெரைட்டி. இது லீஃப் ப்ரொபகேஷன் இல்லை, டியூபர் ப்ரொபகேஷன் தான். அதே மாதிரி நம்மளோட பர்பிள் நங்குவாங் அழகாக பூத்துட்ருக்கு. இன்னொன்று வந்து நம்மளோட ப்ளூ டேல் அப்படிங்கிற வெரைட்டி தான். செகண்ட் டே ஃப்ளவர் அப்போவும் எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். அதே போல் இது வந்து க்ரீன் ஸ்மோக் நங்குவாங் அப்படிங்கிற கூடிய ஒரு வெரைட்டி தான். நங்குவாங் வெரைட்டிஸில் இந்த மாதிரி வந்து சுற்றிலுமே லீஃப் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்குல்ல. இது வந்து இதோட செகண்ட் டே ஃப்ளவர் தான். நல்லா சூப்பராக அழகாக பூத்துட்ருக்கு பாருங்கள், க்ரீன் ஸ்மோக் நங்குவாங். ஸோ இன்றைக்கி அவ்வளோதான் நம்ம வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான். அதே மாதிரி எல்லா சாட்டர்டே சண்டேஸ், ஒன்று சாட்டர்டேயில் இல்லைன்னா சண்டேயில் நம்ம வந்து சேல் வீடியோஸ் போடுவோம். நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, டியூபர்ஸ் இருக்கா, அந்த வெரைட்டி இருக்கா, இந்த வெரைட்டி இருக்கான்லாம். கண்டிப்பாக எல்லா வாரமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சேல் வீடியோஸ் போடுவேன். நீங்கள் வந்து வீடியோஸை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வெரைட்டிஸ் இருக்குன்னா கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டியூபர்ஸ் கண்டிப்பாக கொடுக்குறேன். எல்லோரும் வந்து நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வைக்க மறந்துடாதீங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம வந்து வீடியோஸ் போடும்போது நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். Okay, thank you, bye bye.